இந்த மாதிரி ஓங்கி அடித்து சுவரில் இப்படி பல்லி மாதிரி 2 செகண்ட்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கனால தான் இது பேர் சுவரொட்டி போல். இது குக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் சுடு தண்ணியில் போட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் அயன் சத்து, பிளட்டில் ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கோ அவங்கெல்லாம் இந்த சுவரொட்டியை வீக் ஒன்ஸ் நல்லா சாப்பிட்டா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இது குக் பண்ண வெறும் 10 நிமிஷம் தான். ஒரு பேன் சூடானதும் 2 ஸ்பூன் ஆயில், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை போட்டதும் 10 சின்ன வெங்காயம் ரெண்டாக வெட்டி சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு உப்பும் போட்டுடலாம். 1/4 கப் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சதும் சுவரொட்டிகளை சேர்த்துடலாம். ஒரு 2 செகண்ட் அப்படியே இருக்கட்டும், கிளறவே கூடாது. இந்த டைம் கிளறிட்டோம்னா சுவரொட்டி பீஸ் எல்லாம் குழஞ்சிரும். ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ் சிம்லேயே விட்டுடலாம். நல்லா குக் ஆகட்டும். 5 மினிட்ஸ்க்கு பிறகு இந்த மாதிரி தான் வெந்திருக்கும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு இன்னும் சிம்லேயே வச்சுருந்தா இந்த மாதிரி சுவரொட்டி பிரட்டல் ரெடி ஆயிரும். இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Take care.